Welcome to my channel. This video sponsor buymote, buymote online happy shopping, buymote online application. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கத்திரிக்காய் குழம்பு. கத்திரிக்காயின் பயன்கள். கத்திரிக்காய் பல வகைப்படும். அடர்த்தியான ஊதா நிறத்தில் இருக்கும் கத்திரிக்காய்களை நாம் பலர் அதிகம் பார்த்திருப்போம். கத்திரிக்காயில் பச்சை, வெளிர் பச்சை, வெள்ளை மற்றும் ஊதா கலந்த கத்தரி என பல வகை உண்டு. அதில் நீல நிற கத்திரிக்காயில் உள்ள ஆரோக்கிய நன்மைகளை பார்ப்போம். இது நைட் ஷேட் குடும்பத்தை சேர்ந்த உலகம் முழுவதும் பல்வேறு உணவுகளில் இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் கத்திரிக்காய் பெரும்பாலும் காய்கறியாக கருதப்பட்டாலும் அவை தொழில்நுட்ப ரீதியாக ஒரு பழம். ஏனெனில் அவை பூ பூக்கும் தாவர வகையை சேர்ந்தது. பின்பு அதிலிருந்து வளர்ந்து விதைகளாக பெறுகிறது. ஆனால் இவற்றின் வடிவம், அளவு, நிறம் பல வேறுபாடு காணப்படும். வடிவம் மற்றும் அளவு இவை பொதுவாக சிறியதாகவும் பெரியதாகவும் உருண்டை வடிவில் மற்றும் நீள் வட்டத்திலிருந்து நீண்டு தடிமனாகவும். கத்திரிக்காய் நிறம் நாம் பெரும்பாலும் ஊதா நிறத்து கத்திரிக்காயை பார்த்திருப்போம். ஆனால் இவை வெள்ளை நிறம் மற்றும் பச்சை நிறத்திலும் உள்ளது. சில நேரத்தில் கருநீலமாக கருப்பாகவும் காணப்படும். நீங்கள் கத்திரிக்காயை இரண்டாக வெட்டும்போது அதன் உள்ளே சிறிது விதையுடன் கூடிய வெள்ளை நிற சதப்ப சதைப்பகுதி காணலாம். இது ஒரு நல்ல காய்கறிக்கான அறிகுறிதான். ஒருவேளை பச்சை அல்லது மஞ்சள் நிறத்துடன் இருந் பழுப்பு நிறம் கலந்த விதைகள் இருந்தால் இதை இதை தவிர்க்கவும். இந்த கத்திரிக்காய் கெட்டு போயிருக்கும், அதை சாப்பிட பயன்படுத்தக்கூடாது. நாம் கத்திரிக்காய் பொரித்த குழம்பு பற்றி பார்ப்போம். ஒரு கிடாயில் ஆயில் போடுறோம். ஆயிலில் கடுகு போடுறோம். கடுகு கூடவே மிளகு போடுறோம். போட்டு கத்திரிக்காய் நல்லா வதக்கிறோம். வதக்கினதுக்கப்புறம் இப்போ நல்லா வாஷ் பண்ண கத்திரிக்காவை போடுறோம். கத்திரிக்காய் நல்லா பொன்னிறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். தக்காளி போட்டதும் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி அத்தனையும் போட்டு நல்லா வதக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதிலேருந்து க வாஷ் பண்ண கத்திரிக்காவை போட்டு நல்லா வதக்கிறோம். கத்திரிக்காய் வதக்கும் போதே நல்லா வெந்து வேகணும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள், தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா இந்த புளி வாசம், தக்காளி வாசம், மிளகுத்தூள் வாசம், இது எல்லா பச்சை வாசமும் போனதுக்கப்புறம் கத்திரிக்காவிலேருந்து தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது ஒரு சூப்பரான பொரிக்குழம்பு. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பா சந்திப்போம்.